ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? captain gpm சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ,
இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் இருந்துச்சு. அது சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வர்ற காலங்களில் வந்து விடுமுறை நாட்கள் ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருவாங்க. அப்போ குழந்தைகள்லாம் வந்து தெருவில் விளையாடுவாங்க, மற்றவங்க டூர் போகிறது அங்கே போவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து குழந்தை கடத்துறதுக்காக ஒரு கும்பல் இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது வந்து உண்மையாக இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். இருந்தாலும் நம்மளோட குழந்தைய நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது தானே. வட மாநிலத்திலேருந்து வந்து இறங்கியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கிளிப் இருக்குது. அதை நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். அப்போ அதில் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, அந்த மாதிரி வந்திருக்காங்க, ஒரு நூறு பேருக்கு மேலே இறங்கியிருக்காங்க. உங்களை பத்து பேர் கைது பண்ணிட்டாங்க, இன்னும் பாக்கி பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்து சந்தேகப்படியான ஆட்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. நல்லா கரெக்டாக கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன வருஷம்லாம் பார்த்துருப்பீங்க, இதே சீ சீசன் டைம் தான் இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து ரொம்ப போலியான நியூஸ்லாம் பரவுனுச்சு. இந்த பரவுனதுக்கப்புறம் வட மாநிலத்தை சேர்ந்த யாராக இருந்தாலும் போட்டு மக்கள் பிடிச்சி அடிச்சு இது பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிழவி கோலாலம்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து குழந்தைக்கு யதார்த்தமாக சாக்லேட் கொடுக்க போய் அவங்களும் வந்து குழந்தை கடத்தல கும்பல் நினச்சி அடித்து தாக்கி உயிர் போச்சு. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால் வந்து குழந்தை கடத்தல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம உண்மையான குற்றவாளியை தான் தண்டிக்கணும். எல்லாரையும் பார்த்து நம்ம அடிக்கிறது வந்து சரிப்பட்டு வராது. அது மாதிரி உங்களுக்கு சந்தேகப்படுற ஆள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உடனே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து புகார் பண்ணுறதோ இல்லை பிடிச்சி கொண்டு கொடுக்குறதோ நல்லது தான். சரி வாங்க, தொடர்ச்சியாக அந்த வாய்ஸ் கிளிப்பை கேட்போம்.
இந்த போட்டோல இருக்கிறவங்கலாம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு இருநூறு பேருக்கு மேல பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் அந்த மாதிரியான ஸ்டேட்ல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள இறங்கியிருக்காங்க. இருநூறு பேருக்கு மேல ஒரு டீமா இறங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருந்து வாக்குமூலம் வந்திருக்கு. இவங்க அத்தனை பேருமே குழந்தைகளை கடத்துறதுக்காகவே வந்து இறங்கியிருக்கக்கூடிய கும்பல். இது வந்து சம்மர் சீசன்ல லீவு நாள்ல பொழுதுபோக்குக்கான பொருட்காட்சிக்கு போறது, சர்க்கஸுக்கு போறது, பீச்சுக்கு போறது, பார்க்குக்கு போறதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்க மேல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த குழந்தைகளை கடத்து கடத்துறதுக்காகவே இந்த இருநூறு பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இறங்கியிருக்கிறாங்க. அதுல வந்து சில பத்து பேர் தான் போலீஸ் பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய பேர்கிட்ட என்கொயரி நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு செய்தி வந்திருக்கு. அந்த இது ஒரு விழிப்புணர்வுக்காக பகிரக்கூடிய வாய்ஸ் மெசேஜ். இதை உடனடியாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த குழந்தைங்களை பாதுகாப்போடையும் கவனமாகவும் இருங்க. இந்த அதர் ஸ்டேட்டுக்கு இருக்கக்கூடிய சந்தேகப்படக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தா பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இல்ல தெரிஞ்ச நபர்களுக்கோ தெரியப்படுத்தி இவங்க வந்து விழிப்புணர்வோடு இருந்தா மட்டும்தான் நம்ம குழந்தைங்களை ஜாக்கிரதையா வச்சிருக்க முடியும். திருடன் ரொம்ப சாமர்த்தியமானவன், குழந்தைகளை கடத்துறவனுக்கு மனிதாபிமானம் இருக்காது. அதை கவனத்துல வச்சுக்கோங்க. நம்மளோட குழந்தைய நம்ம தான் பாதுகாத்துக்கணும். இந்த வாட்ஸ்அப் மெசேஜையும் போட்டோவையும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் விழிப்புணர்வோட இருப்போம். Thank you.